உங்களை எல்லாம் கலச மீடியாவின் வழியாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பல ஊர்கள் இருந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெங்களூர், மைசூர், இப்படி அதர் ஸ்டேட்டில் தானே பார்க்குறோம். ஆஸ்திரேலியா, அதே மாதிரி பினாங்கு, ஜப்பான், பல மேலை நாடுகளிலிருந்து வரக்கூடிய அடியவர்களும் ஐயாவுனுடைய புகழை சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நேர்ந்த அனுபவம், அந்த அனுபவம் எப்படி வருதுன்னு சொல்கிறீங்கன்னா, நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வருகிறது. இந்த நம்பிக்கையினுடைய அடிப்படைன்னு சொன்னால், சார் எல்லாருமே நாங்கள் நம்பிக்கையில் தான் வர்றோம், நம்பிக்கை இல்லாமல் வர முடியுமா? சரிங்க, இப்படி வர்றீங்களே, ஐயாவுனுடைய இந்த இடத்துக்கு வந்த பின்னாடி உங்களுடைய உடலிலும் உள்ளத்திலும் ஏதாவது மாறுதல் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் சில பேர்த்தினால சொல்ல முடியல. காரணம் என்ன? அந்த ஆன்மீக அனுபவங்களை அவர்களினால் சொல்ல முடியாது. இப்போ ஒரு விருந்துக்கு போகிறோம், விருந்துக்கு போய் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காத்திருந்து அந்த விருந்தை நம்ம சாப்பிட்றோம். வெளியில் வந்து கேட்குறோம், ஏங்க எப்படி இருந்ததுங்க விருந்து அப்படின்னா, நல்லா இருந்ததுன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இவர் அனுபவித்த அந்த சாப்பாட்டினுடைய ருசியை மற்றவர்கள் உணரவே முடியாது. அதுதான் ஆன்மீகம். ஆன்மீகத்தினுடைய அனுபவத்தை அது சொல்வதற்கான வார்த்தைகள் என்பது இருக்காது, அனுபவித்தால் மட்டும்தான் முடியும். இப்போ ஒரு வீட்டுக்காரம்மா வீட்டுக்காரரை பார்த்து கேட்குறார், ஆமாம் இந்த தைப்பூசம்னு ஒன்று வருதே, நிறைய சொற்பொழிவுகள் நடந்துக்கிட்டே இருக்கு, நீ போய்கிட்டே தான் இருக்கிற, டெய்லி போகிற, உனக்கு என்னையா புரியுது அப்படின்னு அந்த அம்மா கேட்குது, சம்சாரம் கேட்குது. அவர் சொல்கிறாரு, இன்னைக்கு எனக்கு ஒன்றுமே புரியல. அடுத்த நாள் சொற்பொழிவுக்கு போனார். இப்போ அந்த அம்மா கேட்டது, ஒன்றும் புரியல. மூணாவது நாளும் அதே தான் சொன்னார், புரியல புரியல புரியலன்னு சொன்னார். அப்போ இந்த அம்மா சொல்லிச்சு, ஏய்யா ஒன்றுமே தெரியல தெரியலன்னு சொல்ற, எதுக்கப்பா நீ போற அப்படின்னு கேட்டார். அப்போ அந்த வீட்டுக்காரர் சொன்னார், இங்கே பாரு பிள்ளை, இந்தா அங்கே ஒரு சாணி கூடை கிடக்குது பார்த்தியா, அதை எடுத்துக்க. அது என்ன கூடைன்னு உனக்கு தெரியும், அந்த ஈக்கம் கூடை அது இல்லையா? அந்த கூடையில் நிறைய சாணியினுடைய ஒரே சகதியாக இருக்குது, அழுக்காக இருக்குது, போய் பக்கத்து ஆற்றுல போய் நல்லா கழுவிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். இந்த அம்மா எடுத்துக்கிட்டு போகுது. இந்த அம்மா எடுத்துகிட்டு போனால் ஒரு தடவை போயிட்டு வந்தது, இல்லைம்மா இன்னும் அழுக்காக இருக்குது, ஈக்கம் கூட ஆ அழுக்காக இருக்குது. மூணாவது தடவை போயிட்டு வந்தார். நாலாவது தடவை போயிட்டு அந்த அம்மா போயிட்டு வந்த உடனே, இங்கே பாருங்க இந்த கூடை இப்போ பாருங்க அப்படின்னா, வீட்டுக்காருக்கு கேட்டார், ஏம்மா முதல்ல அது எப்படி இருந்தது? அழுக்காக இருந்தது, இப்போ எப்படி இருக்குது? நல்லா இருக்குதுங்க அப்படின்னு.